பேசாம இங்கிட்டு மண் அள்ளி போட்டுற வேண்டியதுதான், அதான் நல்லது. எங்கிட்ட அந்த மண்வெட்டி? ஆ, ஏய் பார்த்து பார்த்து வர மாட்டியா? இங்கதான் வழுக்குது இல்ல, அதான் எழுதி போட்டிருக்கேன்ல, பார்க்கல? மழை பெஞ்சதுனால இங்க முழுக்க பாசம் பிடிச்சி கிடக்கு. இதே மாதிரி தான் எனக்கு வழுக்குச்சு. அதே மண்ணள்ளி கொட்டலான்னு வந்தேன், அதுக்குள்ள நீ வந்து வழுக்கிட்ட. பார்த்து நட.
பாசந்தேன்.
ஆ ஆ இது
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி பாசமாதான் இருக்கு, அதான் வழுக்கிருச்சு.
நக்கலு. ரொம்ப பாசம் வச்சாலே அப்படிதான் நிறைய வழுக்கும். மூஞ்ச பாடுறா, கத்திரிக்காய் சைஸ்ல இருந்துக்கிட்டு எகத்தாலும்.
ம்.
ஆ.
உங்க பேத்திக்கு ரெட்டை குழந்தை.
ஆ?
ஆ, ரெண்டு குழந்தைங்களுமே நல்லா ஆரோக்கியமா இருக்கு.
ஐயோ கடவுளே.
ஆ, ஏண்டி வயித்துல புள்ளையே இல்லாம என்கிட்டயே வந்து மசக்கையா இருக்கேன்னு சொல்லி ஏமாத்தினவ தானே நீ? நீ ஒரு ஆட்டம் ஆடினா பதிலுக்கு இப்ப நான் ஒரு ஆட்டம் ஆடுவேண்டி. ம், அது என்ன தெரியுமா? உன் வயித்துல வளர்றது ரெட்டை குழந்தைன்னு உன்கிட்ட சொல்லாமையே இந்த குழந்தைங்கள வளர்க்க வைக்க போறேன். எப்படியும் உன் பிரசவத்தப்ப நான் கூட இருப்பேன்ல, அப்ப அந்த ரெட்டை குழந்தைங்கள வச்சு என்ன செய்யணும், என்ன ஆட்டம் ஆடணும், எப்படி அந்த குழந்தைங்கள வச்சு உன்னையும் உன் புருஷனையும் சேர்க்கணும்னு எனக்கு தெரியும்டி.
ஆ.
அத்த, அங்க பாருங்களேன்.
ஆ
ரெட்டை குழந்தைங்களை வச்சு உன்னையும் உன் புருஷனையும் எப்படி சேர்த்து வைக்கிறேன்னு மட்டும் பார்.
அம்மாச்சி ரொம்ப நேரமா எதையோ நினைச்சு பேசி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க.
ஒண்ணுக்கு ரெண்டு குழந்தைங்க வரப்போகுது. ஆ.
இரு இரு, என்னன்னு கேட்போம். அத்தை.
ஆ?
இல்லத்தே, ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கோம். நீங்க காத்துல படம் வரைஞ்சிட்டு இருக்கீங்க. ரெட்டை வாழை பழத்தை வச்சு எதையோ மனசுக்குள்ளே பேசிட்டு இருக்கீங்க. அதான் என்னன்னு கேட்கலான்னு.
நான் காத்துல படம் வரையலடி, அடுத்து நடக்க போற கதையை எழுதிக்கிட்டு இருக்கேன்.
என்னது கதையா? என்னத்த சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அது உங்களுக்கு இப்ப புரியாதுடி, போக போக புரியும். இந்த வாழை பழத்தின் ரகசியம் தெரியும்.
ம்.
<laughs> ஆ, நடத்தி முடிச்சிருவோம்.
மாமா,
ஆ, அட என்ன மலரு இந்த நேரத்தில்?
தமிழ் எங்க மாமா?
அவளா உள்ளதான் இருக்கா, போய் பேசு.
சரிங்க மாமா. ம். தமிழ்,
அக்கா,
என்ன தமிழ், என்ன பண்ணிட்டு இருக்க?
தினம் காலையில வேலை, அதுக்கப்புறம் காலேஜ், திரும்ப சாயங்காலம் வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கேனா ஏகப்பட்ட துணி துவைக்காம அப்படியே இருந்துச்சு. இதெல்லாம் நாளைக்கு ஒரு டைம் பார்த்து துவைக்கலான்னு எடுத்து வச்சிட்டு இருக்கேன்க்கா.
இன்னைக்கு வேலை முடிஞ்சு சீக்கிரம் வந்துட்டியோ?
ஆமாங்க்கா, ஓனர் அவர் வீட்ல ஏதோ ஒரு சின்ன விசேஷம்னு சொல்லி இன்னைக்கு சீக்கிரமாவே ஹோட்டல் அடைச்சிட்டாங்க. அதனால இன்னைக்கு நேரமாவே வந்துட்டேன்.
ம்.
திங்கக்கிழமையில இருந்து காலேஜ்ல பரீட்சை வேற, அதுக்கு ரெண்டு நாளைக்கு படிக்கிறதுக்கு லீவ் வேற விட்டுருக்காங்க. இதுல வேற நான் படிக்கிற வேலையை வேற பாக்கணும்க்கா.
தமிழ், நீ துணியெல்லாம் என்கிட்ட கொடு, நான் துவைச்சு கொடுக்குறேன், கொடு.
ஐயோ அக்கா, உங்களுக்கு எதுக்குக்கா வீண் சிரமம்?
தமிழ், இதுல எனக்கு என்ன சிரமம் இருக்கு? அன்னைக்கு நான் துவைச்சு தந்த மாதிரி எல்லாத்தையும் துவைச்சு கொடுக்குறேன், கொடு.
அக்கா, ஒரு தடவை எனக்கு உதவி பண்றதுக்காக துவைச்சு கொடுப்பீங்க, அதுக்கடுத்து ஒவ்வொரு தடவையும் உங்ககிட்ட துவைக்க கொடுக்கறது நல்லாவாக்கா இருக்கு? வேணாங்க்கா, நானே பாத்துக்கிறேன்.
தமிழ், மசக்கையா இருக்கிறவ எப்படி உட்காந்து துணியை துவைப்ப?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நான் பாத்துக்கிறேன், நான் மெதுவா துவைச்சுக்கிறேன்.
தமிழ், நீ குனிஞ்சு நிமிந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்ல, கொடு, நான் துவைச்சு கொடுக்குறேன்.
அக்கா, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, இதுல என்ன இருக்கு? இப்படிலாம் வேலை பார்த்தா தானே பிரசவமும் சுகப்பிரசவமா இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் பாத்துக்கிறேன்க்கா, நீங்க விடுங்க.
அப்ப நான் சொல்றத கேட்க மாட்டேன்.
நான் கேட்க மாட்டேன், இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்க்கா.
தமிழ், என்ன நீ நீ படிக்கிற வேலையை பாரு, நான் துவைச்சு கொடுக்குறேன் கூடு.
இல்லக்கா, இருக்கட்டுமே.
இவ என்ன வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிட்டு சர்வசாதாரணமாக குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யறேன்னு சொல்றா? இந்த நிலைமையில இதெல்லாம் இவளால் எப்படி முடியும்? கையால் துவைக்கணும்னா குனிஞ்சு நிமிந்து ரொம்ப கஷ்டம் இல்லை?
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என் பெரியப்பாவை பழி வாங்கணும். அவர் செல்லா காசாக்கி டம்மி பீஸாக்கி அவர் அமைச்சர் பதவியிலேருந்து கீழே இறக்கி வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு பண்ணி நாண்டு கட்டு சாக வைக்கணும். அந்த ஆள் போய் சேர்ந்ததும் அப்பம் போன சோகத்தில் சேதுவும் வாழ்க்கையை அழிச்சுப்பான். அதுக்கப்புறம் அந்த ஒட்டுமொத்த சொத்துக்கும் நான் உரிமை கொண்டாடணும். அதான் என் திட்டம், அதான் என் மனசுலையும் இருக்கு. இப்போதைக்கு இந்த மதுரைக்குள்ளே எனக்கு போகிறதுக்கும் தங்குறதுக்கும் எந்த வழியுமே இல்லை. பெருசாக எனக்கு யாரும் தெரியாது. அதான் உங்களை உதவி கேட்டு வந்திருக்கேன். ஏற்கனவே அந்த பொண்ணு விஷயத்தில் நீங்கள் என் கழுத்தை நல்லாவே தெரியும். அந்த பொண்ணை நீங்கள் தான் தூண்டி விட்டு எல்லாம் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் எதிரிக்கு எதிரி நண்பன்ற அடிப்படையில் உங்களை தேடி வந்திருக்கேன். என் மேலே நம்பிக்கை இருந்தால் எனக்கு கூட சேர்த்துக்குங்க. நம்பிக்கை இல்லைன்னா வேணாம், நான் போகிறேன்.
தம்பி, என்ன ரொம்ப சூடா இருக்க? உட்காருப்பா, உட்காரு, உட்காருங்க தம்பி.
தம்பி உட்காருங்க தம்பி, அண்ணன் சொல்றாருல உட்காருங்க.
டேய் குர்ரா, டேய் தம்பிக்கு ஒரு கிளாஸ் கொடு.